Bigg Boss நிகழ்ச்சியின் 7ஆம் நாள் கமல் ஹவுஸ்மேட்ஸுடன் வீடியோ கான்ஃபரன்ஸ்ல பேசினாரு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ கமல் ஜூலியை ஒதுக்கி வைக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்கும்போது அதுக்கு காயத்ரி, ஆர்த்தி, ஸ்நேகன் இவங்க 3 பேரும் நாங்கெல்லாம் சினிமாக்காரங்க, அவங்க மட்டும் வித்தியாசமா தெரியுறாங்க, அதனால அவங்களோட நெருங்கி பழக முடியல அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு கமல், நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க நாங்க எல்லாம் சினிமாக்காரங்கன்னு, அதை ஒத்துக்கிட்டதுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லணும். ஒன்னே ஒன்று சொல்றேன், நீங்க எல்லாரும் எவ்வளவு பெரிய நட்சத்திரமா இருந்தாலும், அது ஹாலிவுட் நட்சத்திரமா இருந்தாலும் இங்க இருக்க நட்சத்திரமா இருந்தாலும், அவங்களுக்கு முதல் பெருமை என்னன்னா சாதாரண மனிதன்கிறது தான். இந்த ரசிகர்கள் சினிமால பார்ப்பாங்க, கை தட்டுவாங்க, ரசிப்பாங்க, விசிலடிப்பாங்க. ஒரு ஹீரோ புவியீர்ப்பை எதிர்த்து பறக்கும்போது நம்பிடுவாங்க. அதையெல்லாம் தாண்டி அவங்க வெளியே வந்து சாதாரண மனிதனா பணிவா நடந்து கொள்ளும் போதுதான் நிஜமாகவே உண்மையான நட்சத்திரமாகிறார். இப்படி கமல் சொல்லும்போது நிறைய பேரோட மனசுல அஜித்தோட முகம் வந்து போயிருக்கும். அப்போதான் ajith பற்றி ஒரு நிபுணர் கூறிய விஷயம் ஞாபகத்துக்கு வந்தது. அதுல அவர் மனம் விட்டு பேசக்கூடிய இயல்பான மனுஷன், ஒவ்வொரு நிருபரா முகம் பார்த்து கைப்பிடித்து எப்படி இருக்கீங்க என விசாரித்து விட்டு பேச்சை ஆரம்பிப்பது அஜித்தின் ஸ்டைல். ஏதாவது உடல்நிலை சரியில்லை என்றால் என்ன ஆச்சு, இப்போ உடம்பு தேவலையா, ஹாஸ்பிட்டல் போனீங்களா, ஏதாச்சும் உதவி வேணும்னா தயங்காம கேளுங்க என தனிப்பட்ட முறையில் நிறையவே நலம் விசாரிப்பார். நெருக்கமான நிருபர்கள் இறந்தால் உடனே அவர்களின் வீட்டுக்கு ஆஜராகி நெகிழ்வாக கட்டிப்பிடித்து தேற்றுவதில் தல தலதான் என்று கூறியுள்ளார். தமிழ் சினிமாவில் எத்தனையோ பிரபலங்களும் திறமையானவர்களும் இருந்தாலும் புகழின் உச்சிக்கு சென்றாலும் தன்னுடைய அகந்தை இல்லாத எளிமையான பேச்சால் அந்த பிரபலங்களையும் கவர்ந்தவர் ajith. அந்த தருணத்தில் உங்களுக்கும் அஜித்தின் ஞாபகம் வந்திருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு பூதக்கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.